புரட்சி புரட்சி ரொம்ப தேவை. புரட்சிக்கு எதிர்முறையாக நான் பேசல. ஆனால் ஆயுத புரட்சி எப்போ பண்ணுறதுன்னா, யாரோ வெளிநாட்டு ஆளை வந்து நம்ம நாட்டில் உட்காந்து நம்ம அரைக்க அரைச்சாங்கன்னா அப்போ ஆயுத புரட்சி பண்ண தேவை ஒரு ஒருத்தர் வந்துடும். ஆனால் வெளிநாட்டு ஆளுங்க உட்காந்தப்போ கூட நாம் ஆயுத புரட்சி பண்ணல, வேறு மாதிரி புரட்சி பண்ணி எப்படியோ முடிச்சிட்டோம். அது இப்போது நம்ம நாட்டுக்குள்ளே நாமே ஆயுத புரட்சி பண்ணிக்கிறது நமக்கு நன்மைக்கு வழியாக இருக்காது. சும்மா ஒரு ஒருத்தர் கொல்லிக்கிறோம், அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, உலகத்தில் ஆயுத புரட்சி பண்ணுற நேரம் முடிஞ்சு போச்சு. ஆயுத புரட்சிக்கு வாய்ப்பு இல்லை. பொருளாதார புரட்சி பண்ண முடியும், ஆன்மீக புரட்சி பண்ண முடியும். ஏன்னா அதுக்குன்னா உலகத்தில் இவ்வளோதான் இருக்குது. இப்போ எந்த விதமான ஐடியலும் கிடையாது. இப்போ பொருளாதார புரட்சி பண்ணணும், மக்களுடைய பொருள் நிலைக்கு தேவைக்காக பொருளாதார புரட்சி பண்ணணும், மக்களுடைய நன்மை தேவைக்காக ஆன்மீக புரட்சி பண்ணணும். இந்த ரெண்டு புரட்சி தான் நமக்கு தேவை. ஆயுத புரட்சி நமக்கு தேவை இல்லை. இதனால் யாருக்கு நன்மை வராது. சும்மா கையில் ஆயுதம் வச்சு நாலு பேர் ஷூட் பண்ணணும்னு நமக்கு ஆசை இருக்குது. சும்மா ஷூட் பண்ண அது குற்றமாயிடும். அதனால புரட்சி பண்ணணும்னு ஆசை இருந்தால் முதல்ல உங்கள் சுடணும். கையில் ஆயுதம் இல்லாத ஆளை சுடுறது சரியில்லை. ரெண்டு பேர் கையில் ஆயுதம் இருந்தால் டுமு டுமு சுட்டிக்கலாம். ஆயுதம் இல்லாமல் ரோட்டில் நடந்து போகிற ஆளெல்லாம் சுடுறது இது புரட்சின்னு சொல்ல முடியாது. இது சும்மா ஒரு பைத்தியம். இந்த பைத்தியம் கையில் ஆயுதம் வந்துருச்சுன்னா இந்த பைத்தியம் வந்துடும் எல்லாருக்கும். என்னதுக்குன்னா ஆயுதம்ன்ற ஒரு மாதிரி சக்தி, அது யார் மேலே உபயோகப்படுத்தணும்னு ஆசை வந்துடும் நமக்கு. கையில் ஒரு துப்பாக்கி இருந்தால் எதனால் ஒன்று ஷூட் பண்ணணும்னு ஆசை தானே நமக்கு. அதான் நான் லெபனனில் போனப்போ பார்த்தேன் என்னென்னா, சில மரங்கள் இருக்குது அங்கே லெபனனில். இந்த சீடர்னு இருக்குது, அவர் நாட்டுடைய அறிகுறிய அந்த சீடர் மரம். இது மூணாயிரம் வருஷத்துக்கு மேலே ஒரு ஒரு மரம் வாழை வந்திருக்குது. மூணாயிரம் வருஷத்துலேருந்து அதே மரம் இருக்குது. பிரமாதமான மரம், அது பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அது மூணாயிரம் வருஷத்துலேருந்து அந்த மரங்கள் வாழை வந்திருக்குது. இந்த இவருக்கு ஏதோ புரட்சி புரட்சி நடந்துருச்சு, எல்லார் கையில் கன் வந்துருச்சு. கன் வந்தால் என்ன பண்ணாங்க, போய் போய் இந்த மரம் ஷூட் பண்ணாங்க.
மூணாயிரம் வருஷத்துலேருந்து வாழ வந்தது. மூணாயிரம் வருஷத்துலேருந்து எந்தெந்த மாதிரி முட்டாள வாழ வந்தாங்க உலகத்தில், அந்த மாதிரி முட்டாளை கூட இந்த மரம் வெட்டணும்னு உணர்வு வரல. இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு விட்டாங்க. இப்போ நமக்கு இவ்வளோ புரட்சி பேரில் நமக்கு இவ்வளோ அடிமுட்டாளத்தனம் வந்துருச்சு. அந்த மரம் மரம் ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி போட்டாங்க. மூணாயிரம் வருஷத்து உயிர் அப்படியே வாழ வந்திருக்குது. இப்போது இவர் புரட்சி நடத்துகிறாங்க. என்னன்னா, இவர் கன் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா மரம் ஷூட் பண்ணிக்கிறது. அவ்வளோ பெரிய மரம் கண் இல்லைனாலும் ஷூட் பண்ண முடியும். அதுக்கு ஒன்றும் பெரிய குறி ஒன்றும் தேவையில்லை. குறியா ஏன் குறி ஒன்றும் தேவையில்லை. கண் இல்லைனாலும் ஷூட் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய மரம் அது. அதை ஷூட் பண்ணுறாங்க. ஆடிச்சு ஆடிச்சு போட்டாங்க கன்னில் மரம். மூணாயிரம் வருஷத்துலேருந்து எந்தெந்த மாதிரி அடிமுட்டாள் வாழிருக்கணும் உலகத்தில், அவருக்கு கூட இந்த மாதிரி உணர்வு வரல. இவருக்கு புரட்சி பேரில் இந்த மாதிரி உணர்வு வந்துடுச்சு. நம்ம நாட்டில் அது வளர்த்ததுக்கு ரொம்ப முயற்சி நடந்திருக்குது. புரட்சி கட்டாயமாக நடத்தணும். ரெண்டு புரட்சி நடக்கணும் நம்ம நாட்டில். இப்போ பொருளாதாரத்து புரட்சி கட்டாயமாக தேவை. என்னத்துக்குன்னா பாதி பேர் ஏழையாக இருக்கிறாங்க, இன்னொரு பாதி பேர் அவர் கீழே பணம் சேருது. ஆனால் பணம் சேர சேர அவர் முட்டாளனாக போகிறாங்க. அதனால அவருக்கு ஆன்மீக புரட்சி கட்டாயமாக தேவை. பணம் சேர சேர மிருகத்து மாதிரி ஆகுறாங்க நிறைய பேர். பாதி பேர் இப்போ கொஞ்சம் வசதியாக இருக்கிறாங்க, பாதி பேர் ரொம்ப ஏழையாக இருக்கிறாங்க. ஏழையாக இருக்கிறவங்க ஆயுத புரட்சி பண்ணால் இந்த பாதி பேர் உயிரெடுக்கணும். அதுக்கு பதில் ஏழையாக இருக்கிறவங்க பொருளாதார புரட்சி, பணக்காரனாக இருக்கிறவங்க ஆன்மீகம் புரட்சி பண்ண தீர்வு கிடைக்கும், வாழ்க்கை நடக்கும்.